வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். 18 சித்தர்களில் ஒருவரான ராமதேவர் சித்தரை தேடிய பயணம் இது. விடிய காலையில் அழகர் கோயில் மலையிலேருந்து மேலே பழமுதிர்சோலைக்கு பைக்கில் போயிட்டுருக்கோம். அங்கே ராக்காயி அம்மன் கோயில், அங்கே முன்னாடி பைக்கை விட்டுட்டு மேலே நடக்க ஆரம்பித்தோம். ராக்காயி அம்மன் கோயில் தான் இது. ராமதேவர் சித்தரை பற்றி சொல்லணும்னா, அவர் நாகப்பட்டினத்தில் பிறந்தவர், மாசி மாதம் பிறந்தவர். அம்பிகையோட தீவிர பக்தன். சின்ன வயசுலேருந்தே வளர வளர ரொம்ப பக்தி அதிகம் அவருக்கு. ராமதேவர் சித்தரை நோக்கிய பயணம். காசிக்கு போகும்போது அங்கே நீராடும்போது அங்கே ஒரு விக்கிரகத்தை எடுக்காரு, லிங்கத்தை. சட்டநாதர் சித்தரோட லிங்கம்னு சொல்லுவாங்க அதை. அதை கொண்டு வந்து நாகப்பட்டினத்தில் வச்சு பூஜை பண்ணார். அப்போ அவருக்கு காட்சி கொடுத்த சட்டநாதர் சித்தர் வந்து, நீ அங்கே போ, மெக்காவுக்கு, அதாவது அரபு தேசத்துக்கு போ, அங்கே நிறைய மூலிகைகள் இருக்குது, அதை ஆய்வு செய்ய அப்படின்னாரு. இவருக்கு மூலிகைகள் மருத்துவத்தில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது ராமதேவருக்கு. சரின்ட்டு அவரோட கட்டளையை ஏற்று மெக்காவுக்கு போனார். ஆனால் அங்கே உள்ள மக்கள் வந்து இவரை ஏற்றுக்கலை, மற்ற தேசத்தில் ஆட்கள் அவங்கள ஏற்றுக்கலை. அப்போ நான் என்ன செஞ்சால் ஏற்றுக்குவீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் எங்களில் ஒருத்தனாக மாறுங்க, எங்கள் மதத்துக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்ட்டு அவர் இஸ்லாத்துக்கு மாறினார். அங்கே வந்து அவருக்கு வந்து யாக்கோபுன்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அங்கே தங்கியிருந்து நிறைய மூலிகைகள் பற்றி ஆய்வு செஞ்சார். இது வந்து எல்லைசாமி, கருப்பசாமி. அதை கும்பிட்டுட்டு தான் மலை ஏறணும். சரி, அங்கே அரபு தேசத்தில் போய் அங்கே மூலிகைகளை ஆய்வு செய்யும்போது அங்கே வந்து அவருக்கு நபிகள் நாயகத்தோட காட்சியெலாம் கிடச்சிது. அது போக போகர் அங்கே காட்சி கொடுத்தாரு. வான் மார்க்கமாக வந்தவர் போகர் அங்கே வந்து ராமதேவருக்கு காட்சி தந்து, நீ இங்கே ஆய்வு செஞ்சது போதும், நீ சதுரகிரிக்கு போ, அங்கே உனக்கான தேடல் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். உடனே சதுரகிரிக்கு போய் தவம் செய்வார். சிஷ்யர்கள்கிட்ட நான் 3 வருஷம் வரமாட்டேன், வெளியே வரமாட்டேன், 10 வருஷம், சாரி 10 வருஷம் வரமாட்டேன் வெளியே, நீங்கள் தான் பார்த்துக்கணும், நான் ஜீவசமாதி அடைஞ்சி தியானம் பண்ண போகிறேன் அப்படிம்பாரு. ஆனால் அவங்க சிஷ்யர்கள் வந்து இதை நம்ப மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் தவம் செய்யும்போது இவங்க சிஷ்யர்கள் எல்லாம் போயிட்டாங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் நம்பிக்கையோடு இருந்து குருவுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ 10 வருஷம் கழித்து வெளியே வரும்போது யாரும் இல்லாமல் இவன் சிஷ்யன் ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்க நினச்சி சந்தோஷப்பட்டார். அவனுக்கு எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுத்தாரு. திரும்ப இந்த தடவை நான் 30 வருஷம் வரமாட்டேன், 30 வருஷம் ஜீவசமாதி நிலையிலேருந்து நான் தவம் செய்ய போகிறேன், மூலிகைகள் பற்றி ஆய்வு செய்ய போகிறேன்னு போவார். அப்போ உள்ள ஜீவசமாதி அடைஞ்சி அந்த நிலையில் தவம் செய்யும்போது அவங்களுக்கு காலாங்கி சித்தரோட காட்சி தரும். அவரும் நிறைய மூலிகைகள் பற்றிய குறிப்பு கொடுத்துருக்காரு. ஒரு 10 நூலுக்கு மேலேயே இவர் எழுதியிருக்காரு ராமதேவர் சித்தர். அரபு தேசத்துலேயும் அரபு மொழியிலையும் எழுதியிருக்காரு, இங்கேயும் எழுதியிருக்காரு. அவர் அரபு மொழி நல்லா கற்று தேர்ந்தவர். அதுக்கு காட்சி இப்போவும் இங்கே ராமதேவர் ஜீவசமாதி மேலே வந்து சாமி ஆடுறவங்களாம் அரபு மொழியில் பேசுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். சாமி வந்து ஆடும்போது அரபு மொழியில் பேசுவாங்க. அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் 30 வருஷம் கழித்து வெளியே வந்து நான் இந்த தடவை நிரந்தரமாக ஜீவசமாதி அடைய போகிறேன், நான் அழகர் மலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் மலைக்கு போவார். அழகர் மலையில் போய் நிரந்தரமாக ஜீவசமாதி அடைஞ்சு தேடி வர மக்களுக்கு நல்லது செஞ்சிட்ருக்காரு. அழகர் மலைக்கு மேலே பாதை முதல்ல கொஞ்சம் லிபரலாக ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்புறம் போக போக கொஞ்சம் செங்குத்தாக அங்கங்கே இருக்கும். இந்த இடம்லாம் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ஆனால் லேடிஸ் குழந்தைங்கள்லாம் வர்றதை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு இடத்துக்கு அவங்களும் வர்றது ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஆன்மீகத்தில் சின்ன வயசுலேருந்தே வர்றது பெரிய விஷயம். மேலே போகிறப்ப தண்ணி கிடைக்காது. கீழே ராக்காயம்மன் கோயில் தீர்த்தம், அதை விட்டால் இந்த ஒரு தீர்த்தம். இதை விட்டுட்டுனா மேலே தண்ணி கிடைக்காது. அதனால் தண்ணி கேன் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி ஜீவசமாதி மேலே ரெண்டு லிங்கம், பெரிய மகாலிங்கம் மாதிரியே இருக்கும். சின்ன மகாலிங்கம் மாதிரியே இருக்கும். நடுவில் ஒன்று இருக்கும். அதுக்கு கீழே குகைக்குள்ள ஐயா வெள்ளியங்கிரி மலை உச்சிலையும் இதே மாதிரி ரெண்டு லிங்கம் இருக்கும். இது பார்த்த மாதிரியே தான் இருக்குது.
தரிசனம் சிறப்பாக இருந்தது. அபிஷேகம் எல்லா விதமான அபிஷேகமும் பண்ணாங்க. மலை ஏற எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. ஆன்மீக தேடல் உள்ளவங்க கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் ராமதேவர் ஜீவசமாதி போய் பார்க்கணும். அற்புதமான இடம். வழியாக கீழே இறங்கியாச்சு. எங்கேருந்து பயணத்தை தொடங்கணுமோ அதே ராக்காயி அம்மன் கோயில் பழமுதிர்ச்சோலை.
ஒரு வழியாக ராமத்தேவர் சித்தர் பயணம் முடிந்தது. கீழே அழகர் கோயில் நோக்கி போயிட்டுருக்கோம். மேலே போக எப்படியோ ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆச்சு. கீழே இறங்கிட்டுருக்கோம்.